மறவர்களுடன் மருது பாண்டியர்களுக்கு நல்லுறவு அசைக்க முடியாததாய் இருந்தது. ராமநாதபுரத்து அதிபதி முத்து ராமலிங்க சேதுபதி தலையிட்டு ஒரு போரை தொடுத்த போதிலும் அந்த நல்லுறவை சிதைக்க முடியவில்லை. கௌரி வல்லவர் அந்த உறுதியான உறவை உடைக்க எடுத்த முயற்சிகள் பல ஆண்டு வரை பலனளிக்கவில்லை. இறுதியில் வேறு காரணங்களினால் வென்றது எங்கோ போகிற பாஞ்சை போரை இங்கு இழுத்து வந்தவர்கள் என்ற பிரச்சாரமே அந்த நல்லுறவை இறுதியில் பாதிப்புக்குள்ளாக்கியது. நாலுகோட்டை மறவர் பெருந்தலைவர்கள் மருது பாண்டியர்கள் பக்கம் நின்றது Velunachiyar மரணத்தின் போது வெளிப்பட்டது. நீதிமன்ற சான்று மூலம் இது தெரிய வருகிறது. Velunachiyar மரணமடைந்த போது நாலுகோட்டை மறவர் பெருமக்கள் கௌரி வல்லவரை கொல்லி வைக்க ஏன் கூப்பிடவில்லை? மாறாக மருது பாண்டியர்களால் ஆதரிக்க பெற்ற வெங்கன் பெரிய உடையார் தேவரை அனுமதிக்க அவர்தான் வேலுநாச்சியாருக்கு கொல்லி வைத்தார். இது நடந்தது 1796ஆம் ஆண்டில். நாலுகோட்டை சசிவர்ணத்தேவர் பரம்பரையில் வந்த வெங்கன் பெரிய உடையாத்தேவர் கடைசி வரை மருதுபாண்டியர் பக்கம் நின்றார். பெரிய மருதுபாண்டியர் மகளை மணந்ததனால் அவ்வாறு அவர் ஆதரிக்க நேர்ந்தது என சொல்ல முடியாது. அதற்கு முன்பே அவர் அவர்கள் பக்கம்தான் நின்றார். அவ்வாறே இருந்தாலும் பெரிய மருதின் மகளை பெருவுடையார் தேவர் திருமணம் செய்திருக்கிறார் என்று அறியும் போதே மறவர்களுக்கும் அகமுடையார் சமுதாயத்தைச் சேர்ந்த பெரிய மருதுகளுக்கும் இருவருக்கும் சம்பந்த உறவு இருந்திருக்கிறது என்பதை அறிய முடிகிறது. பெரிய மருதும் சின்ன மருதும் விருப்பாட்சியில் படை உதவி பெற முயற்சிகள் செய்து கொண்டிருந்த போது விருப்பாட்சியிலிருந்து சிவகங்கை சீமைக்கு திரும்பி வந்திருந்த இளைஞரான வெங்கனர் ரகசியமாக படை திரட்டி வந்தார். 1780ஆம் ஆண்டில் சீமையை மீட்க திண்டுக்கல்லில் இருந்து மருதிருவர் படையுடன் வந்தபோது முத்தனேந்தல் போர் முனைக்கு பெருவுடையார் தேவர் தன் வசமிருந்த மிகவும் வீரம் நிறைந்த 100 படை வீரர்களை அனுப்பி வைத்தார். பிற மறவர்குல மாணிக்கங்களும் மருது இருவர்களுக்கு இடுக்கண் வந்தபோது இன்னல்களைய விரைந்தனர். அதாவது பிரச்சனையில் இன்னல்களில் இருக்கும் போதெல்லாம் மருது சகோதரர்களுக்கு மறவர் படை உதவி இருக்கிறது. இப்போதும் சிவகங்கை சீமையை மீட்க புறப்பட்ட மருது சகோதரர்களுக்கு மறவர் படையை உடையாத்தேவர் அனுப்பி வைத்திருக்கிறார். வங்கனைகள் பேசி வருஞ்சேனை தங்களுடன் சக்கந்தி வெங்கன பெரிய உடையார் தாமெழுந்தார் என்றவாறு தன் சேனையை அழைத்து வந்தார் என அம்மானை தெரிவிக்கிறது. அதாவது அம்மானை என்ற நூல் தெரிவிக்கிறது. அதுபோல சேதுபதியுடன் ஏற்பட்ட போரின் போதும் சக்கந்தி வெங்கனுடையார் சனம் நூறும் என்றபடி அவர் தன்வசம் இருந்த 100 வீரமிக்க மறவர்களை அனுப்பி வைத்தார் என்றும் அந்த நூல், அந்த பாடல் கூறுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒய்யாத்தேவன் படையும் உடையாருடைய படையும் என்ற அம்மானை வரிகளின்படி 1280ஆம் ஆண்டு போரில் ஒய்யாத்தேவர் படையும் மருது சகோதரர்களுக்கு உதவி இருக்கிறது. அவர்கள் இருவரும், அதாவது ஒய்யாத்தேவரும் உடையாத்தேவரும் முக்குலத்தோர் தேவர் சமூகத்தின் மறவர் பிரிவை சார்ந்தவர்கள். மருது இருவர்கள் முக்குலத்தோர் தேவர் சமூகத்தின் அகமுடையார் பிரிவை சார்ந்தவர்கள். ஆனால் அப்போதே ஒற்றுமையாக ஒருவருக்கு ஒருவர் உதவியிருக்கிறார் என்பதை இது போன்ற நூல்கள் தெரிவிக்கின்றன. ஓயா சமரதீவன் ஊர்குடி தேவனவன் காவலாலிரு நூறும் என்று அந்த அம்மானை பாடல் வரிகள் கூறுவதிலிருந்து ஒய்யா தேவரும் உதவியிருக்கிறார் என்பதை அரியருக்கு இது ஆதாரமாக அமைகின்றன. அதே அம்மானை வரிகளின்படி சேதுபதிக்கு எதிராக 1794ஆம் ஆண்டில் நடந்த போரில் ஊர்க்குடி தேவர் படையும் மருது பாண்டியர்களும் பக்கம் போரிட்டுள்ளனர். அதாவது சேதுபதியர்க்கும் மருது சகோதரருக்கும் போர் நடந்தபோது கூட மறவர் படை மருது பாண்டியர் பக்கம்தான் நின்றிருக்கிறது. வெங்கன் பெரிய உடையார் தேவருக்கும் மருது பாண்டியருக்கும் உள்ள பாச பிணைப்பு ஆங்கிலேய ஆளுநருக்கு ஆத்திரம் ஊட்டுவதாக இருந்தது. இவர்கள் உறவு ஆங்கிலேய படைக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக அப்போதைய ஆங்கிலேய ஆளுநர் எட்வர்ட் கிளைவ் என்பவர் வெளிப்படையாகவே விமர்சனம் செய்ததாகவும் ஆதாரங்கள் கூறுகின்றன. அதேபோன்று பெரிய தேவருக்கு இவர் சசிவர்ணத்தேவரின் முன்னர் வழி வந்தவர் என்று கூறப்படுகிறது. ஆனால் தன்னுடைய நலன்களை கலகக்கார வெள்ளமருது chinna maruthu ஆகியவர்களின் நலன்களுக்காகவே பிணைத்து கொண்டிருக்கிறார் என்று ஆத்திரப்படும் அளவில் அந்த உறவு உறுதியாக இருந்துள்ளது என்று ஆங்கிலேயர்களே பதிவிட்டிருக்கிறார்கள். நாலுகோட்டை குடும்பத்திற்கு சம்பந்தமில்லாத கௌரி வல்லவர் தானே நமக்கு கிடைத்தார். நாலுகோட்டை குடும்பத்தின் அசல் வாரிசான வெங்கனுடையாத்தேவர் மருதிருவர் இருவர் படைகளும் போர்க்களத்தில் ஒற்றுமையாக செயல்பட்டதால் ஆங்கில தலைவர்கள் தளபதிகள் ஆடி போனார்கள். அந்த அளவுக்கு மறவர்களும் மருது படைவீரர்களும் ஒற்றுமையுடன் களத்தில் குதித்திருந்திருக்கிறார்கள். அதை ஆங்கிலேயர்களே எழுதி வைத்து சென்றிருக்கிறார்கள். ஏனென்றால் 8 ஆண்டுகள் சிவகங்கை சீமையை விட்டு பிரிந்து மீண்டும் அந்த நாட்டை கைப்பற்ற Velunachiyar தலைமையில் மருது பாண்டியர்கள் சிவகங்கை நோக்கி வரும்போது மிகவும் உக்கிரமான போர் நடைபெற்றது. அதற்கு ஹைதர் அலி உதவி செய்திருந்தாலும் பிற மறவர் சமூகத்தை சேர்ந்த தலைவர்களின் படைகளும் அங்கு உறுதுணையாக இருந்ததை வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. அதே சமயம் மருது பாண்டியர்கள் மீது Maravargal மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்ததாகவும் அதே போன்று மருது சகோதரர்கள் Maravargal மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. அதனால் மறவர்களுக்கு பல பொறுப்புகள், உயர்மட்ட பொறுப்புகளும் கொடுக்கப்பட்டுள்ளன மருது இருவரால். அதே போன்று உடையாத்தேவர் படையிலும் மருது சேனையை சேர்ந்த வீரர்களும் கௌரவத்தோடு நடத்தப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறு மறவர்களும் அகமுடையார் சமூகத்தை சேர்ந்த மருது இருவர்களும் சேர்ந்து செயல்பட்டதன் காரணமாக Sivakangai seema மீண்டும் மீட்கப்பட்டது என்பதை இதன் வரலாறு மூலம் நம்மால் அறிய முடிகிறது. இவ்வளவு ஒற்றுமையாக இருந்தும் கூட கௌரி வல்லவர் என்பவர் ஆங்கிலேய படைத்தளபதிக்கு ஆதரவாக செயல்பட்டதை மருதுபாண்டியர் அறிந்துவிட்டார். அவ்வாறு அறிந்த போதிலும் அவரின் மாமனாருக்கே மிக முக்கியமான தளபதி பொறுப்பை கொடுத்து பெருமை சேர்த்தவர் மருதுபாண்டியர் என்று கூறப்படுகிறது. இதை வெளிப்படையாக சொன்னவர் ஆங்கிலேய படைத்தளபதி வேல்ஸ் என்பவர். மருது பாண்டியர்களால் அமர்த்தப்பட்டிருந்த ஒற்றர்கள் அவர்கள் வருவதை தடுக்கவில்லையாம். அந்த அளவுக்கு மருது படையில் செல்வாக்கான பதவியில் அவர் அமர்த்தப்பட்டிருந்தார். இது போன்ற மருது மன்னர்களின் பண்பை கண்டு மறவர் சமூகத்தவரும் நாலுகோட்டை மறவர் தலைவர்களும் சசிவர்ணர் வழியினரான வெங்கனுடையார் தேவரும் முத்து வடுகநாதரின் மனைவி Velunachiyar உம் மருது பாண்டியர்களிடம் நம்பிக்கை வைத்திருந்தனர். அந்த நம்பிக்கையை வளர்த்தது அவர்கள் கடைபிடித்த சமூக நல்லிணக்கத்தின் கொள்கையாக பார்க்கப்படுகிறது. இந்த வரலாறுகள் மூலம் நாம் அறிய வேண்டியது என்னவென்றால், ஒற்றுமையாக இருந்தால் யாரும் யாரையும் அழிக்க முடியாது. அதில் நம் முக்குலத்தோர் சமூகத்துக்கும் இது போன்ற வரலாறுகள் ஒரு பாடமாக அமையும். ஏனென்றால் ஆங்கிலேயர்களை எதிர்த்தே மறவர்களும் அகமுடையார்களும் போர்க்களத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை முக்குலத்தோர் மக்கள் உணர வேண்டும். அதேபோன்று உசிலம்பட்டி, தேனி பகுதிகளில் கள்ளர் படையும் ஒன்று இருந்தது. அது சம்பந்தமான வரலாறுகளையும் நாம் பதிவிடுகிறோம். அவர்களும் நம் இனத்தோடு சேர்ந்து போரிட்டிருக்கிறார்கள். அது பற்றி ராஜராஜ சோழன் காலத்திலேயே அவர் வரலாற்று பதிவிலேயே அது இருக்கிறது. இவ்வாறு முக்குலத்தோர் தேவர் சமூகம் என அழைக்கப்படும் கள்ளர், மறவர், அகமுடையார் மூவரும் போர்க்குடி மக்களாக இருந்து ஆங்கிலேயர்களுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கியிருக்கிறார்கள் என்பதை இது போன்ற வரலாறுகள் மூலம் அறிய முடிகிறது. முக்குலத்தோர் தேவர் சமூகத்தின் வரலாறுகளை தொடர்ந்து பதிவிட்டு வருகிறோம். ஆதரிக்கும் விதமாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.